Hi friends, welcome to Indhu'sinfo. நம்ம ஐடிகேல ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு அப்டேட் பாருங்கள். மலைவாழ் மக்கள் கணக்கெடுப்பு மற்றும் OOSC கணக்கெடுப்பு. அது என்ன OOSC கணக்கெடுப்புனா, out of school childrens வந்து எவ்வளோ இருக்காங்க அந்த கணக்கெடுப்பு. இதுக்கு வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் தான் நியமிக்க போகிறாங்க நமக்கு வந்து அடுத்த வேலைவாய்ப்பு. அதுக்காக ஜூலை 1லேருந்து ஒருங்கிணைப்பாளர்கள் யாரும் பணிக்கு திரும்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ ஆல்ரெடி வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் ப்ரைமரி வாலண்டியர்ஸ் மட்டும்தான். அவங்கள லீட் பண்ணுறதுக்கு அவங்களே ஒரு லீடை போட்டுடலாம், வாலண்டியர்லேயே ஒரு லீடை போட்டு அவங்களுக்கு 12K salary அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த சமயத்தில் வந்து ஜூலை 1லேருந்து அவங்க யாரும் பணிக்கு திரும்ப வேண்டாம், இன்னொரு உங்களுக்கு ஒரு ஒர்க் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களாம். அதாவது 1/7/2024 அன்று ஒருங்கிணைப்பாளர்கள் யாரும் பள்ளிகளில் ஜாயின் பண்ண வேண்டாம் என மாநில மையம் கூறியுள்ளது. இதுவரை கொடுக்கப்பட்ட அனைத்து திட்டங்களிலும் ஒருங்கிணைப்பாளர்கள் சிறப்பாக செயல்பட்டமையால் புதிய திட்டத்தில் இணைக்க மாநில மையம் முடிவு செய்துள்ளது. ஸோ வந்து அவங்களுக்கு கோஆர்டினேட்டர்ஸ் தானே தெரியும் தன்னார்வலர்களை யார் வந்து இதுவரை நல்லா பண்ணாங்க. ஸோ இருக்க அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையில் நம்ம பூர்த்தி செஞ்ச டேட்டாவை வச்சு, ஸோ இப்போ இது கொடுத்துருக்க அந்த ரெண்டு மலைவாழ் மக்கள் கணக்கெடுப்பு ப்ளஸ் OOSC கணக்கெடுப்பு, இந்த ரெண்டு ஸ்கீமில் வந்து யார் யாரை ஈடுபடுத்தலான்னு அவங்களுக்கு லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க போல். ஸோ இந்த தகவலையும் கொடுத்துட்டு அப்புறம் தான் அவங்க ஸ்கூலில் ஜாயின் பண்ணணுமா. ஸோ உங்களை யாருக்காவது இந்த நியூஸ் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். எனக்கும் வேறு எதுவும் அப்டேட் கிடச்சா நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனவே இதுவரை நாங்கள் யாரையும் விடுவிக்க கடிதம் எந்த மாவட்டத்திற்கும் அனுப்பவில்லை. நாங்கள் அனுப்பினால்தான் மதிப்புமிகு முதன்மை கல்வி அலுவலர்கள் மாவட்டத்திலிருந்து விடுவிப்பார்கள். இப்போது விடுவிக்க தேவையில்லை. தொடர்ந்து 2 புதிய திட்டங்களில் ஒருங்கிணைப்பாளர்கள் பணி செய்ய வேண்டும் என சொல்லி மாநில மையத்தில் கூறியிருக்கிறார்கள். ஸோ இதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம வாலண்டியர்ஸில் வந்து தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த நியூஸ் ஏதாவது வந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதன்படி மலைவாழ் மக்கள் கணக்கெடுப்பு, OOSC கணக்கெடுப்பு ஆகியவற்றை முன்னெடுத்து அந்தந்த ஒன்றியங்களில் நடத்தி முடிக்க வேண்டும். இதற்கான தன்னார்வர்களை ஒருங்கிணைப்பாளர்கள் தயார் செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஏதாவது நியூஸ் வந்துச்சுனாலும் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஏதாவது வாலண்டியர் ஸ்கீம் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது மாதிரி ஒன்று ஒன்று நம்ம பங்கெடுக்க மூலயமா தான் அடுத்தடுத்து வந்து நம்ம வேறு எதுலேயும் கலந்துக்க முடியும். முதலில் வந்து OOSC ஏற்கனவே நாம் பட்டியல் கொடுத்துள்ளோம். அந்த பட்டியலில் உள்ளவர்கள் வந்து ஹைடெக் லேப் பணிக்கு அல்லது ஆதார் பணிக்கு தேர்ந்தெடுக்காத தன்னார்வலர்களாக இருக்கணும். அதையும் உறுதிப்படுத்திக்கோங்க. மற்ற பணிகள் நாளையோ நாளை மறுநாளும் மாநில வழிகாட்டல் படி தொடரும் அப்படின்னு வந்து மாநில மையத்தில் அறிவிக்கை கொடுத்துருக்காங்களாம். அதாவது OOSCக்கும் ஆல்ரெடி வந்து லிஸ்ட் எடுத்திருக்காங்க போல். ஸோ அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க வந்து ஹைடெக் லேபில் இல்லாதவங்களாக இருக்கணும், ப்ளஸ் ஆதார் பணியில் இல்லாதவங்களாக இருக்கணும். ஸோ ஆல்ரெடி எந்த ஒர்க் ஸ்கீம்லேயுமே இல்லாதவங்களை மட்டும்தான் மற்றவங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது. ஸோ உங்களுக்கு எதுவும் வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிவிட்டு முன்னாடி இருந்து செய்யுங்க. எப்போவுமே நம்ம எல்லா விஷயத்தையும் ஒழுங்காக பண்ணிட்டு வரோம். ஸோ அதனால தான் அடுத்தடுத்த வாய்ப்பு வராதவங்களுக்கும் வந்துட்டு வருது. ஸோ எல்லோரும் ஒழுங்காக பண்ணுங்கள். யாருக்காவது உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மற்றவங்களுக்கும் தெரியும் இன்ஃபர்மேஷன்.